இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து கருவாடு சாதம் வைக்க போகிறேன். என் ஹஸ்பண்டுக்கு கருவாடு பிடிக்காது. அதனாலேயே நாங்கள் கருவாடு யாரும் சாப்பிட மாட்டோம். இப்போ பாப்பா ஆடி 18 கோயிலுக்கு போயில சாப்பிட்டு பழகி கருவாடு வேணும்னு கேட்டால், அவளுக்காக சும்மா ஒரு 4 கருவாடை போட்டு சாதம் செய்ய போகிறேன். இப்போ சுடுதண்ணி வச்சுருக்கேன் இந்த கருவாடை அலசுறதுக்காக. தண்ணி காயட்டும். நெத்திலி கருவாடு தான் கேட்டால், நெத்திலி கருவாடு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், போதும். அவளுக்கு மட்டும்தான், அவள் இதுவே சாப்பிட மாட்டாள், சும்மா ஆசை கேட்குறா. கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். கருவாடு நல்லா சுடுதண்ணியில் கழுவி அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வாங்க வதக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். கடுகு ஊற்றிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவாடை போட்டுக்கலாம். கருவாட்டில் ஏற்கனவே உப்பு நிறையா இருக்கும், ஆனால் உப்பு தேவையில்லை. லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாப்பா காரம் சாப்பிட மாட்டா, அதனால் லைட்டாக போட்டுக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துக்கலாம் கருவாடை. வீடே கமகமான்ட்டு மணக்குது. கருவாடு சாப்பிட்டே 8 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு தான் கருவாடு வறுக்கிறேன். இதிலே வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சளவு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வெங்காயத்தை நல்லா வறுத்தாச்சு. தக்காளி ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். வேறு காரம் எதுவும் சேர்க்கலை. நல்லா இதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக கொஞ்சமாக போட்டுங்க. மல்லித்தூள் கொஞ்சமாக. நிறையா போட்டால் சாப்பிட முடியாது. பெரியவங்க சாப்பிட்ருவோம், குழந்தைங்க சாப்பிடாதுங்க. அதுக்காக கொஞ்சம் மிளகாத்தூள், அவ்வளோதான். உங்களுக்கு இதில் வேணும்னா மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. நான் போடலை, ஏற்கனவே காரமாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் நான் போடலை. நல்லா வதங்கிருச்சு. இப்போ சாதத்தில் போட்டுக்கலாம். கருவாடு போட்டுக்கலாம். இப்போ சாதத்தில் போட்டுக்கலாம். கருவாடு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நல்லா தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள் நல்லா போட்டால் இன்னும் நல்லா கலராக தெரியும். பாப்பா உரப்பு சாப்பிட மாட்டேன்றக்காக லைட்டாக போட்டிருக்கேன். இந்தளவே அவளுக்கு அதிகமாக காரமும் தெரியும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பசி எடுக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாய்.